தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் திங்களூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் அப்படிங்கிற கோயிலில் தான் நம்ம இன்றைக்கி இருக்கோம். இந்த கோயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இது வந்து ஒரு சந்திரஸ்தலம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தோம்னா இது வந்து சந்திரஸ்தலம் கிடையாது. சந்திரன் வந்து வழிபட்டுட்டு போன ஒரு சிறப்பான ஸ்தலம். அதனால தான் வந்து பார்த்தோம்னா இந்த ஊருக்கும் வந்து பார்த்தோம்னா திங்களூர்னு பேர். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஈஸ்வரனுக்கும் சந்திரமௌலீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு பேர்.
இந்த கோவிலுக்கு பேருந்து வசதி அப்படின்னு எடுத்துட்டோம்னா பெருந்துறையிலிருந்தும் சரி கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்தும் நமக்கு திங்களூருக்கு வந்து பஸ் வசதி இருக்குது. நம்ம திங்களூரில் இறங்கி இந்த கோயிலுக்கு வர மாதிரி இருக்கும். கோயிலுக்குன்னு ஆர்ச்சு, ராஜகோபுரம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து வேற கோயில். நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த செவர் மட்டும் இருக்குல்ல, அந்த ஒயிட் கலர் செவர் மட்டும் இருக்குல்ல, அதுதான் கோவில். அதுக்குள்ளே தான் நம்ம பார்க்க போகிறோம். உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா உள்ளே வந்து கோவிலுக்கு திருப்பணி நடக்க போகுது. அதனால மூலவர்லேருந்து முக்கியமான சிலைகள் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி வச்சிருக்காங்க, அதாவது க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. மூலவர் வந்து வெளியே இன்னொரு இடத்துல வச்சிருக்காங்க. நம்ம இந்த கோயிலை சுற்றிட்டு கடைசியாக போகும்போது நான் மூலவரை காமிக்கிறேன். இந்த கோவிலினுடைய மூலவர் அப்படிங்கிறது வந்து அவங்க பேர் என்ன அப்படின்னா ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் தான். முன்னாடி பார்த்த மாதிரி சந்திரன் வந்து இந்த கோவிலுக்கு வந்து பரிகாரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு போயிருக்காங்க. அதனால தான் இந்த கோயிலுக்கு வந்து சந்திரமௌலீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு மூலவருக்கு பேரும், இந்த ஊருக்கு வந்து திங்களூர் அப்படிங்கிற பேரும் வந்திருக்கு. இதே மாதிரி திங்களூர்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல வந்து கோயில் இருக்கும் சந்திரனுக்கு. அதே மாதிரி இங்கேயே வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து சந்திரன் வந்து வழிபட்டுட்டு போயிருக்காங்க. ரொம்ப வந்து பழமையான ஒரு கோவில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து இந்த கோயில் பத்தாவது நூற்றாண்டுலேருந்து பதினோராவது நூற்றாண்டுக்குள்ள கொங்கு சுந்தர பாண்டியர் காலத்தை சார்ந்ததா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதுவும் இல்லாமல் இந்த விஜயநகர நாயக்கர்கள் வந்து இந்த கோயிலுக்கு நன்கொடை வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. இதுதான் வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலினுடைய தலவிருட்சம் வில்வ மரம். அதே மாதிரி அங்கே பக்கத்தில் வந்து காலபைரவருக்குன்னு சொல்லிட்டு சில இருக்கு. வாங்க அப்படியே உள்ள போகலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு மிக முக்கியமான ஒரு சிற்பம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த சிற்பம் யாருடையது அப்படின்னா தவ்வையோட தான். நமக்கு தெரியும், தவ்வை அப்படிங்கிறவங்க தான் வந்து பார்த்தோம்னா தமிழ் மக்களினுடைய தாய் வழி தெய்வ த வழிபாட்டில் வந்து முதன்மை இடத்துல இருக்கவங்க இந்த தவ்வை அப்படிங்கிறவங்க. இவங்களை பற்றிய குறிப்புகள் வந்து நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்க முடியும். சங்க இலக்கியங்களாக இருக்கட்டும், ஔவையாரோட பாடல், அப்புறம் திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல அவங்கள தவ்வைன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. அதே வந்து பார்த்தோம்னா வடமொழியில இவங்களை சேஷ்டா தேவி அப்படின்னு சொல்லி, அதாவது ஏஷ்டா தேவி அப்படிம்பாங்க. இவங்க இவங்க யாரு அப்படின்னா சனி பகவானினுடைய மனைவி தான் அவங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேர் கூட இருந்தாங்கல்ல, அவங்க ரெண்டு பேர் வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய குழந்தைகள். ஒருத்தர் வந்து பார்த்தோம்னா மாந்தன் அல்லது குளிகன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவாங்க. இன்னொருத்தவங்க வந்து பார்த்தோம்னா மாந்தி, அதாவது அந்த பெண் குழந்தை வந்து பார்த்தோம்னா மாந்தி அப்படிம்பாங்க. குளிகன் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா இந்த குளிகை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது குளிகைன்னா நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நேரத்துல ஒரு காரியம் செஞ்சோம் அப்படின்னா அதை வந்து திருப்பி திருப்பி செய்யற கா திருப்பி திருப்பி செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். அதனாலதான் நல்ல காரியங்கள் வந்து குளிகையில பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குளிகை நேரத்துக்கும் உரியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த குளிகன் அப்படிங்கிற மாந்தன் அப்படிங்கிறவர் தான். அவர் யார் அப்படின்னா சனி பகவானினுடைய பையன்தான் அவர். இப்போ மூதா அதாவது தவை அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா ஆக்சுவலாக இப்போ நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் மூதேவி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திட்டுறதுக்காக பயன்படுத்துவோம்ல. அவங்க வந்து பார்த்தோம்னா எப்படி அந்த பேர் வந்தது அப்படின்னா மூதாதேவி அல்லது மூத்த தேவி அப்படிங்கிறதான் மூதேவி அப்படின்னு சொல்லி நம்ம திட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக மாறிடுச்சு. ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு வளங்கள் வழங்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து பல்லவர்கள் காலத்தில் தவ்வை வழிபாடு வந்து மிக சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் தெரிவிக்குது. அதன் பிறகு வந்த பிற்கால சோழர்கள் ஆட்சியிலையும் கூட தவ்வை வழிபாடு வந்து நிறைய பக்கம் நமக்கு இருந்திருக்கு. தனியாக சன்னதி எங்கேயும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நமக்கு கண்டுபிடிக்கல. ஆனால் சிலைகள் வந்து ஒரு சில கோவில்களில் ஒரு சில வயல்வெளிகளில் வந்து நமக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு திருப்பாற்கடலை கடையும் போது முதன் முதல்ல அதுலேருந்து வெளிவந்தவங்க வந்து இவங்க தான், அதாவது மூதேவி அப்படிங்கிறவங்க தான் வெளியே வந்திருக்காங்க. அதுக்கு பிறகுதான் வந்து நமக்கு லட்சுமி அவங்களாம் வந்து பார்த்தோன்னா வந்திருக்காங்க. மூலவர் சன்னதி வந்து இங்கே பூட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே மூ பூட்டியிருக்காங்க. கோவிலுக்கு ஆப்போசிட்ல ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்குது, அங்கே வச்சிருக்காங்க. சுருக்கமாக சொல்ல போனோம்னா தவ்வை அப்படிங்கிறவங்க வந்து லட்சுமி தேவியோட அக்கா தான் அவங்க. தவ்வை வழிபாடு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சமணர்கள்ட்டையும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி சாக்தத்துலேயும் வந்து நமக்கு தவ்வை வழிபாடு இருந்திருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால இன்னொரு வீடியோவில் தவ்வை வழிபாட்டை மட்டுமே வச்சு ஒரு பெரிய வீடியோவாக நான் பண்ணுறேன். அப்படியே கோவிலுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தீபஸ்தூண் இருக்குது, தீபஸ்தம்பம் இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா ரோட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது, கோவிலுக்கு ஆப்போசிட்டில். அந்த பக்கத்தில் இருக்க அந்த ரூமில் தான் நமக்கு வந்து மூலவர் சிலை வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா மூலவர் இருக்கார். சிவலிங்கம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மூலவர் அப்படி இங்கே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் வந்து நான்கு யுகங்களை கண்ட கோவில் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நான்கு யுகங்கள்லையுமே இந்த கோவில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. சாமியை கும்பிட்டு முடிச்சிட்டோம். இது வந்து இன்னொரு என்ட்ரன்ஸ், அதோட பின்பக்கம், கோவிலினுடைய பின்பக்கம் அந்த சின்ன சின்ன கோபுரங்கள் தெரியுது பாருங்க. அதான் சின்ன சின்ன இருக்கிறது வந்து இன்னொரு என்ட்ரன்ஸு. பக்கத்தில் இன்னொரு கோயிலினுடைய வேலைப்பாடு நடந்துட்டு இருக்கு. இது வந்து அம்மன் கோவில்னு சொன்னாங்க, பக்கத்துலேயே இருக்கு. நான் ஆரம்பத்தில் இந்த கோயில் பக்கத்தில் வந்து அந்த வேலைப்பாடு அங்கே நடந்துட்டு இருக்கிறதுனால மூலவர் இங்கே வச்சிருப்பாங்கன்னு நினச்சேன். பட் இங்கே தான் வச்சுருந்தாங்க. மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.